ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன நம்ம வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோஷியல் மீடியாவில் கொஞ்ச நாளாகவே நல்லா வைரலாக போயிட்டுருக்கிற இந்த பாபா வெங்கா அப்படிங்கிறவரால் ப்ரெடிக்ட் பண்ணப்பட்ட இந்த உலகத்துக்கு ஏற்பட போகிற ஒரு பேரழிவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த பாபா வெங்கா அப்படிங்கிறவர் ப்ரெடிக்ட் பண்ண விஷயங்கள் இது வரைக்கும் நடந்திருக்கா நடக்கலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓவர்வியூவில் நம்ம இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த ஜூனியர் பாபா வெங்கா அப்படிங்கிறவர் யாருங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அவர் என்னெல்லாம் இந்த உலகத்துக்கு ஏற்பட போகிற அழிவை வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்கன்னு இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னோட சேனலுக்கு புதிய வியூவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் தான் எனக்கு இதே மாதிரிப்பட்ட மோர் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போக முன்னாடி இந்த பாபா வெங்கா அப்படிங்கிறவங்க யாருங்கிற மாதிரி ஒரு ஸ்மால் இன்ட்ரோ வந்து நம்ம இப்போ கொடுத்துட்டு போயிடலாம். நம்ம பாபா வெங்கா பார்த்தீங்கன்னா பல்கேரி அப்படிங்கிற இடத்த வந்து சேர்ந்தவங்க. 1911 என்ன இசாட்டாக சொல்ல போனோம்னா 3 அக்டோபர் 1911 அன்னைக்கு பல்கேரி அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம பாபா வெங்கா அப்படிங்கிறவங்க பிறகுறாங்க. இவங்க வந்து பிறந்த அவங்களோட 12வது வயதுலேயே அவங்க பார்வை திறனை வந்து அவங்க இழந்துறாங்க. இன்னும் பல பயோகிராஃபியில் இவங்களை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஊரில் வந்து ஒரு சூறாவளி காற்று வந்து அடிச்சிருக்கு. இந்த காற்றுல இந்த பாபா வெங்கா அப்படிங்கிறவங்க அடிச்சுட்டு போனதாகவும், அந்த நேரத்தில் அவங்க கண்ணில் ஏற்பட்ட இன்ஜுரி காரணமாக தான் அவங்களுடைய பார்வை இழந்ததாகவும் பல பயோகிராஃபியில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதில் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாபா வெங்கா அவங்களுக்கு பார்வை இழந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் பவர் கிடச்சுன்னு சொல்லி ஆகணும். அவங்களுக்கு அப்படி என்ன சூப்பர் பவர் கிடச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஃப்யூச்சரில் என்ன நடக்குங்கிறத அவங்க வந்து ப்ரெடிக்ட் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஊரில் வந்து பல ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ஸோ அந்த ப்ராப்ளம்ஸுக்கு நம்ம பாபா வெங்கா வந்து சொல்யூஷன் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ஊரில் இனி என்னெல்லாம் ப்ராப்ளம்ஸ் வரப்போகுங்கிறதையும் அவங்க வந்து ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு காட்டு தீ மாதிரி பரவிச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். நம்ம பாபா வெங்கா சொன்ன 85% ஆஃப் ப்ரெடிக்ஷன் வந்து நடந்திருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். அது 15% ஆஃப் ப்ரெடிக்ஷன் தான் நடக்காமலே போயிருக்கு. இப்போ நம்ம அவங்க சொன்ன ப்ரெடிக்ஷனில் நடந்ததில் டாப் 3 இன்சிடெண்ட்டை நம்ம இப்போ வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாபா வெங்கா வந்து ப்ரெடிக்ட் பண்ணதில் டாப் 1ல் இருக்க இன்சிடெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரைம் மினிஸ்டரான இந்திரா காந்தி அவங்களோட மரணம் தான். இவங்களோட மரணத்தை வந்து நம்ம பாபா வெங்கா வந்து ப்ரெடிக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ப்ரெடிக்ட் பண்ணி இந்த காலத்தில் இந்த நேரத்தில் நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து இறந்து போவாங்கிற மாதிரி நம்ம பாபா வெங்கா வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி நம்ம இந்திரா காந்தி அவங்க வந்து இறந்து போகிறாங்க. இன்னும் டாப் 2ல் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரெட்டை கோபுர தாக்குதல். இது நம்ம ரீசெண்டாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு இன்சிடென்ட் தான். இதுவே நம்ம பாபா வெங்கா வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. அது மாதிரி இந்த இன்சிடெண்ட்டை நடந்து முடியுது. தேர்ட் அண்ட் இம்பார்ட்டன்ட் ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாபா வெங்காவோட டெத். அவங்களோட டெத் டேட்டை அவங்களே ப்ரெடிக்ட் பண்ணி சொல்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ ஒரு ஆளோட டெத் டேட்டை அவங்க சொல்லிட்டாங்கனாங்க அவங்க வந்து வாழ்கிற நாள் முழுவதுமே நரகமாக தான் இருக்கும். அதனால் நம்ம பாபா வெங்கா வந்து அவங்களோட டெத் டேட்டா அவங்களே ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு டவுட் வரலாம். அது என்ன டவுட்னா, ப்ரோ நீங்கள் இப்படி சொல்கிறீங்கல்ல, அப்போ வந்து இந்த பாபா வெங்கா அப்படிங்கிறவங்க இப்போ உயிரோடு இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு டவுட் வரலாம். அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாபா வெங்கா வந்து இப்போ வந்து உயிரோடு இல்லை. அவங்க வந்து நம்ம உலகத்தை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. என்ன அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 11, 1996 அன்னைக்கு அவங்க வந்து இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. ஆனால் அவங்க இந்த உலகத்தை விட்டு போகும்போது இன்னும் 3000 இயர்ஸுக்கு இந்த உலகத்தில் என்ன நடக்குங்கிறத ஒரு ப்ரெடிக்ஷனாக அவங்க வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ அவங்க என்ன ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சோஷியல் மீடியாவில் நல்லாவே வைரலாக போயிட்டுருக்க இந்த ஜூனியர் பாபா வெங்கா அப்படிங்கிறவங்க யாருங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அவங்க இந்த உலகம் அழிய போகிறதுக்கான ப்ரெடிக்ஷன் என்னெல்லாம் வச்சுருக்காங்க, அது நடந்திருக்கா, அவங்க யார், இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஜூனியர் பாபா வெங்கா அப்படின்னு அழைக்கப்படுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரியோ தட்சுகி அப்படிங்கிறவங்க தான் இந்த ஜூனியர் பாபா வெங்கான்னு அழைக்கப்படுறாங்க. இவங்க பேர் அவங்கள பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னு. கரெக்ட் தான், இவங்க வந்து ஒரு ஜப்பான் நாட்டை சேர்ந்தவங்க தான். ஜப்பான் நாட்டில் இருக்க டோக்கியோ அப்படிங்கிற இடத்துல இருக்க கனகவா அப்படிங்கிற இடத்த சேர்ந்தவங்க தான் இந்த ரியோ தட்சுகிங்கிறவங்க. இவங்க வந்து என்ன பிறக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 2, 1954 தான் நம்ம ரியோ தட்சுகிங்கிறவங்க கனகவா அப்படிங்கிற இடத்துல வந்து பிறக்கிறாங்க. இவங்களோட சைல்ட்ஹுட் டேஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட சைல்ட்ஹுட் டேஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் இவங்களுடைய இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து பல ட்ரீம்ஸை வந்து நைட்டில் வந்து பார்க்குறாங்க. இப்போ நமக்கு தெரியும், நம்ம ஒரு ட்ரீம் வந்து நைட்டில் பார்த்தோன்னா அது வந்து காலம் எழும்பும்போது பாதி வந்து ஞாபகமே இருக்காது. இன்னும் பாதி வந்து ஞாபகம் இருந்தாலும் பட் வந்து இந்த வாழ்க்கையில் அது வந்து நடக்காதுன்னு தான் சொல்லி ஆகணும். பட் நம்ம ரியோ தட்சுகி அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பார்க்குற ட்ரீம்ஸ் வந்து அந்த வாழ்க்கையில் வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. பட் அது வந்து நம்ம சைல்ட்ஹுட் டேஸில் நம்ம ரியோ தட்சுகி அவங்களுக்கு வந்து தெரியாமலே தான் இருந்திருக்கு. இதை இவங்க எப்போ ரியலைஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்களுடைய ட்ரீமில் வர்றது உண்மையாக நடக்குது அப்படிங்கிறத நம்ம ரியோ தட்சுகி எப்போ ரியலைஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 1991 ஃப்ரெடி மெர்க்குரி அப்படிங்கிறவங்க இறந்து போவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ரியோ தட்சுகி அவங்களுடைய ட்ரீமில் வந்து வருது. இப்போ நம்ம ஃப்ரெடி மெர்க்குரி அப்படிங்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு ஃபேமஸ் சிங்கர். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஒரு ராக் ஸ்டார் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இவர் வந்து இறந்து போவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ரியோ தட்சுகியோட ட்ரீமில் வந்து வருது. நம்ம ரியோ தட்சுகியோட ட்ரீமில் அவங்க என்ன கண்டாலும் அவங்க வந்து அதை என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கார்ட்டூன் மேட்டர், அதாவது ஒரு காமிக்ஸ் புக் மாதிரி அதை வந்து அவங்க வரைஞ்சி வைக்கிற ஒரு ஹாபியாக வச்சுருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 1991 நம்ம ஃப்ரெடி மெர்க்குரி வந்து அதே மாதிரி இறந்து போகிறாரு. இன்னும் செகண்ட் இன்சிடென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1997 பிரின்சஸ் டயானா அவங்களுடைய மரணத்தையும் நம்ம ரியோ தட்சுகி வந்து அவங்களுடைய ட்ரீமில் வந்து பார்க்குறாங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இந்த உலகத்தோட பிரின்சஸ் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும் இந்த பிரின்சஸ் டயானா அவங்க.
அவங்களுடைய டெத்தே நம்ம ரியோ தட்சுகி வந்து அவங்களுடைய ட்ரீமில் வந்து பார்த்துருக்காங்க. இந்த இன்சிடென்ட் நடந்து கரெக்டாக 5 வருஷத்தில் இந்த இன்சிடென்ட் நடந்து முடியும் அப்படிங்கிற மாதிரி ரியோ தட்சுகி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிரின்சஸ் டயானாவும் 5 வருஷம் கழித்து அவங்களும் ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் வந்து அவங்களும் இறந்து போயிடுறாங்க. இது ஒரு செகண்ட் இன்சிடென்ட். அது மட்டும் இல்லை, தேர்ட் இன்சிடென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1995 இந்த உலகத்தில் ஒரு எர்த்துக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரியோ தட்சுகி வந்து ட்ரீமில் வந்து பார்க்குறாங்க. இந்த 3 இன்சிடெண்ட்டும் அவங்க வாழ்க்கையில் அவங்க ட்ரீமில் பார்த்த மாதிரி அப்படியே நடக்குது. இதனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1999 the future ஐசா அப்படிங்கிற ஒரு புக்கில் வந்து அவங்களோட மொத்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் அவங்க ப்ரெடிக்ட் பண்ண ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2011 ஜப்பானில் ஒரு நிலநடுக்கம் வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ட்ரீமில் பார்த்து நம்ம ரியோ தட்சுகி வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது காமிக்ஸ் புக்கில் அவங்க வந்து வரைஞ்சிருக்காங்க. இது வந்து நம்ம ஜப்பானில் வந்து நடந்திருக்கு. இப்போ நம்ம சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக போய்ட்டு ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரியோ தட்சுகி வந்து ப்ரெடிக்ட் பண்ண ஒரு விஷயந்தான். அவங்க என்ன ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஜப்பான் மற்றும் பிலிப்பைன்ஸ் இந்த 2 நாட்டுக்கு இடையில ஒரு மிகப்பெரிய சுனாமி வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரியோ தட்சுகி வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த உயிரிழப்போட எண்ணிக்கை வந்து 3 மடங்காக இருக்குங்கிற மாதிரி நம்ம ரியோ தட்சுகி வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் எக்ஸாக்டாக சொல்ல போனோம்னா 2011 ஜப்பானில் நடந்த சுனாமியில் வந்த அழிவை விட 3 மடங்கு இருக்குங்கிற மாதிரி நம்ம ரியோ தட்சுகி வந்து சொல்லியிருக்காங்க. 2011 ஜப்பானில் நடந்த உயிரிழப்போட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 18,000, அதாவது 18,000. இப்போ இதோட 3 மடங்குனா எவ்வளோ இருக்குங்கிறத நீங்களே நினச்சி பாருங்கள். அவ்வளோ மிகப்பெரிய ஒரு அழிவு வரப்போகிறத மாதிரி நம்ம ரியோ தட்சுகி வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதனால நம்ம ஜப்பான் மற்றும் பிலிப்பைன்ஸ் நாட்டு மக்களுக்கு இடையில ஒரு மிகப்பெரிய அச்சம் காணப்படுது அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். இந்த இன்சிடெண்ட்டை பார்த்தீங்கன்னா நம்ம ரியோ தட்சுகி வந்து ஜூன் 5 வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வெளியிட்ட அடுத்த நாள்லேருந்து இது வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மிகப்பெரிய அழிவு காரணமாக இந்த ஜப்பான் மற்றும் பிலிப்பைன்ஸ் நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பயம் காணப்படுது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது ஒரு சந்தேகக்குறியாக தான் இருக்குது. பட் இது வந்து நடந்தால் உயிரிழப்பு எவ்வளோ இருக்குங்கிறத நீங்களே நினச்சி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோவோட எண்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம பாபா வெங்கா வந்து 2025 என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு ஓவர்வியூ இப்போ நம்ம பார்த்துட்டு போயிடலாம். நம்ம பாபா வெங்கா வந்து 2025 என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்தில் இருக்கிறவங்களுக்கும் வேற்று கிரகவாசி அதாவது ஏலியன்ஸுக்கும் ஒரு தொடர்பு வரும் அப்படிங்கிற மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ப்ரெடிக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்க வெப்பநிலை அதாவது டெம்பரேச்சர் வந்து முன்னே இருந்ததை விட அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்காங்க. அதாவது அதிகமாகும்னா 50 டிகிரி செல்சியஸாக மேலே போகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாபா வெங்கா வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இது செகண்ட் விஷயம். தேர்ட் அண்ட் இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்தில் வந்து ஒரு தேர்டு வேர்ல்டு வார், அதாவது மூன்றாவது உலகப் போர் வருங்கிற மாதிரி நம்ம பாபா வெங்கா வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான ஒரு அச்சம் வந்து நிலவுது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் போர் நமக்கு தெரியும், ஒரு போர் பதட்டம் வந்துகிட்டே தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்தியாவையும் பாகிஸ்தானுக்கும் இடையில ரீசெண்டாக ஒரு மோதல் வந்து அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இந்த வேர்ல்டு வார் வருமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தேகமாக தான் இருக்குன்னே சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லை, ஃபோர்த்தாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முந்தியெல்லாம் நம்ம இப்போ ஒரு கம்யூனிகேஷன் பண்ணுவாங்க மொபைல் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்போம். இந்த 2025 இப்போ நம்ம கம்யூனிகேஷன் பண்ணணுமங்கி பிரெயினில் இருக்க வேவ்ஸ் மூலயமா தான் கம்யூனிகேட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாபா வெங்கா வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. பட் அவங்க ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க ப்ரெடிக்ட் பண்ணது நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ரே பண்ணுவோம் அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேர்டு வேர்ல்டு வார் அப்படிங்கிறது வந்துன்னா இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய சேதம், அதாவது எவ்வளோ உயிரிழப்பு வரேன்னு நமக்கே தெரியும். ஸோ அது வராமல் இருக்க ப்ரே பண்ணுவோம், அதாவது வராமல் இருந்தால் நல்லது அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோட எண்டுக்கு வந்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரிப்பட்ட மோர் வீடியோஸுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay friends, bye.